ஸோ இப்போ ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு பாக்ஸ் ஓப்பன் ஆயிடுச்சு. மீதி பத்து பாக்ஸ் தாராளமாக காத்து கொண்டு இருக்கிறது. ஸோ டிஸ்கஸ் பண்ணி எந்த பாக்ஸ் ஓப்பன் பண்ண போறேன்னு சொல்லுங்க.
ஐயோ, அடுத்த டிஸ்கஷன் போடுறதுக்குள்ளே பயமா இருக்கு.
இதுதான் பிரச்சனையே.
இதுதான் பிரச்சனையே.
லெவன் போலாமா? ஏதோ எனக்கு லெவன் மேல ஒரு கண்ணா இருக்கு. ஆனா அது என்னவா வேணா இருக்கலாம். ஹேமா கப்போட பாமா கூட இருக்கலாம். யாருக்கு தெரியும்?
சரி, ஓகே.
Eleven.
Please lock eleven company G.
Box number eleven is locked.
Okay Shalini, நீங்கள் வந்து ஒரு மிகப்பெரிய டான்சர், நல்ல டான்சர்னு எங்களுக்கு தெரியும்.
ஆ ஓகே,
டான்ஸ் ஆடிக்கிட்டே அதை வந்து பார்த்தீங்கன்னா ஆடிக்கிட்டே வந்து அந்த ஆமாம் அந்த பாக்ஸ் ஐயோ இவ்வளோ அழகாடுறாங்களே இவங்களுக்கு கொடுப்போம் ஐம்பத்தஞ்சாயிரம் அப்படின்னு சொல்லி எடுத்து கொடுக்குற மாதிரி நீங்கள் பண்ணணும்.
மந்திரம் போட்டு ஓபன் பண்ணுமா? தூக்கி எக்ஸ்சேஞ்ச் கொடுத்து
ஓகேங்களா? வாங்க ஷாலினி, வாங்க.
கிட்ட நெருங்குற லேசா, நான் ஒருங்குறேன் தூசா, போயிடுனா வெரசா வெரசா.
நான்
ராசா, இது என்ன புதுசா, வெக்கம் ஆச்சு சிறுசா, கொஞ்சம் பார்த்து தொடு லேசா லேசா.
ஓகே, லெவன் உள்ள இருக்கு, என்ன இருக்கு அப்படின்றத பார்த்தெல்லாம். Open box number eleven please.
நான் அப்பவே வேணான்னு யோசிச்சேன்.
So அந்த எக்ஸ்சேஞ்ச் பட்டன் கலர் வேற வந்து பார்த்தோன்னா ஷாலினி ட்ரெஸ் கலர்லேயே இருக்கு. ஸோ இந்த எக்ஸ்சேஞ்ச் பட்டன் என்ன பண்ண போகுதுன்னா இங்க இருக்கக்கூடிய பத்தாயிரத்தை அங்க அனுப்ப போகுது, அங்க
ஐயோ என்ன கொடுமை.
பத்தாயிரம்
இருக்கிற நாற்பத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டு இங்க அனுப்ப போகுது. So exchange please.
பணம் பணம் என் பணம் பணம் என் பணம் உன் பணம் ஐ உன் பணம் பணம் என் பணம் பணம் என் பணம் என் பணம் ஐயோ உன் பணம் பணம் என் பணம் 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 உன் பணம்.
ஸோ பெரிய குடும்பம் அவங்க பேருக்கு ஏற்ற மாதிரி அவங்களோட அக்கௌண்ட்ல வச்சிருக்கிறது நாற்பத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டு ரூபாய்.
பெரிய
அதே எக்ஸ்சேஞ்சை போட்டு திரும்ப நான் வாங்குறேன்.
எஸ், எக்ஸ்சேஞ்ச் வந்ததுனால அந்த காசு மட்டும் இல்லாம கேமும் வந்து பெரிய குடும்பத்திற்கு போகிறது.
ம், போச்சு போச்சு.
ஃபிஃப்டி பர்சன்ட் சான்ஸ் அவங்களுக்கு.